ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vino Home. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog வந்து என்றைக்கு எடுத்ததுன்னா இந்த வார புதன்கிழமை வந்து எடுத்த vlog தான். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய ஃபுல் டே ரொட்டீனை தான் வந்து நான் அதில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி டே வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆனது கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து அலாரம் வச்சு எழுந்தாச்சு. ஏன்னா கிறிஷுக்கு மோய்க்கு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். கிறிஷ் வந்து இப்போ டூ த்ரீ டேஸாக சொல்லிகிட்டே இருக்கான், அம்மா எப்பாரு சாதம் வைக்காதீங்க, எனக்கு போர் அடிச்சிருச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நேற்று வந்து அவனுக்கு பூரி வந்து போட்டு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து அவனுக்கு இட்லினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மூணு வேளை இட்லி கொடுத்தாலும் சரி நல்லா சாப்பிடுவான். நல்லா சாப்பிடுவான்னா ஒரு இட்லி ஒன்றரை இட்லி தான் சாப்பிடுவான். அவன் ஏஜுக்கு இது ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் ஓகே, மற்றது கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா சாப்பிடுவானேன்னு சொல்லி மனசை ஆறுதல் படுத்திக்க வேண்டியது தான். நேற்று நைட்டே வந்து சொல்லிட்டேன், இன்றைக்கி வந்து இட்லி தான் குட்டிமா ஊற்ற போகிறேன், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவனுக்கு பொதுவாகவே தக்காளி சாம்பார், பருப்பு சாம்பார், அப்புறம் இந்த க்ரீன் சட்னி, இதெல்லாம் இந்த காம்பினேஷன் வந்து இட்லியில் சாப்பிட்றது அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் கொத்தமல்லியும் புதினாவும் நிறையவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு சட்னி வந்து அரைச்சிட்டேன். இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே கிருஷி போய் நடுவில் கொஞ்சம் எழுப்பி விட்டு அவனுக்கு ஹோம் டெஸ்ட் கொஞ்சம் இருந்தது. நைட்டு வந்து சரியாக படிக்கலை, அதனால் காலையில் எழுந்து அவனை கொஞ்சம் படிக்க வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவும் நடுவுலேயே வந்து எழுந்து வந்துட்டா. இப்போல்லாம் வந்து அவ்வளோக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. எழுந்து வந்தாலுமே கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சிட்டு அவளை விட்டுறோம் அப்படின்னா சமத்தா போய் எங்கள் அப்பா கூட இருந்துக்கிறா. அதனால எனக்கு வந்து பெருசாக இப்போ வந்து பாப்பா வச்சுட்டு காலையில் மேனேஜ் பண்ணுறது எனக்கு பெருசாக கஷ்டமாக வந்து தெரியல. கரெக்ட் டைமுக்கு நீங்கள் எந்த டென்ஷனும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து கேக் தான் வந்து வச்சுருந்தேன். காலையில் இட்லியே கிருஷ்ண சாப்பிட்டுட்டு கிளம்பிக்கிட்டான். அவனை அனுப்பிச்சிட்டு பாப்பாவை எப்பயும் போல் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் பாட்டி வீட்டுக்கு சரியாக போகலை, அதனால் என் கூட தான் இருந்தால் அவளை வச்சுட்டே வந்து நான் கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அவளுக்கு கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ் வந்து போட்டு கொடுத்துட்டு ரைம்ஸ் பார்க்க வச்சுட்டேன். இதுக்கு நடுவுலேயே வந்து கிருஷுக்கு வத்தலுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். பச்சரிசி வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அது வந்து எப்பயும் போல் உப்பு, மிளகாய்த்தூள், சீரகம்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் தான் வந்து ஒரு லாங் வீடியோவில் அவனுக்கு வத்தல் போட்டு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன். என்ன ஸ்நாக்ஸ் இருந்தாலும் அந்த ஸ்நாக்ஸை மட்டும் விடுறதே இல்லை, அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா புதன்கிழமை எனக்கு பெருசாக வேலை இருக்காது. மற்ற நாள்லாம் வந்து ஃபாஸ்டிங்க்கு க்ளீன் பண்ணுறது இது மாதிரி வேலையெல்லாம் இருக்கும். அதனால அது பண்ணிகிட்டு இருந்தேன். வத்தலில் வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா முறுக்கு பிளேயரில் வந்து பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து வெண்டைக்காய் வறுவல் தான் வந்து பண்ண போகிறேன்.
நேற்று வச்ச ரசமே இருந்துச்சு. அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன், கிருஷ்ணப்பா கிட்ட, இன்றைக்கி சிம்பிளாக தான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே சொல்லிட்டாரு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருந்துருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே கிருஷ்ணப்பா வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வத்தல் போடுறதுக்கு நல்லா எடுத்து வச்சிருந்ததை பார்த்துட்டு, சரி இந்த டைம் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், முறுக்கு பிழியறதுலேயே நான் வந்து பிழிஞ்சு தரேன், ஏன்னா என்னால் அவ்வளோக்கு ப்ரெஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டங்கனால நான் ஹெல்ப் பண்ணுறேன் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். கொஞ்ச நேரம் ஃபேன்லாம் ஆற வச்சுட்டு முறுக்கு பிழியறதெல்லாம் பிளேட்டில் போட்டோம், எங்களுக்கு பத்தலை. சரி ஒயிட் கிளாத் வச்சு ஃபுல்லாக வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிருஷ்ணப்பாவும் ட்ரை பண்ணி ஓரளவுக்கு அந்த ஒயிட் கிளாத் எல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ நல்லா பிழிய முடியுமோ அவ்வளோ பிழிஞ்சாச்சு. அப்புறம் உடனே போய் மொட்டை மாடியில் நல்லா வெயில் அடிச்சது இன்றைக்கி. சரி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் மேலே காய வச்சுட்டு வந்துட்டோம். காய வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நைட் டின்னருக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அடை தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நான் எந்த ரேஷியோ எல்லாம் போடுவேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் ஒரு சின்ன குழிக்கரண்டி குழம்புக்கு ஊற்றுவோம் இல்லையா, அந்த குழிக்கரண்டியில் தான் நான் வந்து ரேஷியோ வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி, அப்புறமா புழுங்கலரிசி, இது எல்லாமே ஒவ்வொரு கரண்டி அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அதில் பாதி அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்குவேன். காரத்துக்கு வந்து ஒரு நாலு டு அஞ்சு வரமிளகா. இந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வரமிளகாயையும் போட்டுட்டு ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, கடலைப்பருப்பு அளந்து போடும்போது தான் பார்த்தேன் கொஞ்சமாக வந்து பூச்சி விழுந்திருந்தது. சரி இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குது, போயிட்டு இதையும் அங்கேயே வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் பக்கத்துலேயே போய் காய வச்சுருந்தேன். பார்த்தா வத்தல் வந்து அதுக்குள்ளே ட்ரை ஆகிடுச்சு. கீழே திருப்பி போட்டால் கொட்டவே இல்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து காய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் லாஸ்ட் வீக்கு முன்னாடி வீக் போடும்போது ஃபோர் டேஸ் தூங்கவே இல்லை. பகலில் மழை வருமா வராதான்னு பார்த்துட்டே இருந்தேன், மோடம் போட்டுகிட்டே இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி வந்து அந்த டென்ஷன் இல்லை, ஏன்னா நான் பிழிஞ்சதே வந்து ரொம்ப மெல்லிசாக வந்து முறுக்கு பிழியறதுல பிழிஞ்சிருக்கேன். அதே மாதிரி சீக்கிரமாகவும் நல்லா வெயில் அடிக்குது, நல்லா காஞ்சிரும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. விட்டால் இன்றைக்கே ஃபுல்லாக காஞ்சிரும், அவ்வளோ வெயில் வந்து அடிச்சுது. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்ததும் சரி மதியம் லஞ்ச் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து ரசம் வச்சுருந்தேன். சரி ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீட் பண்ணியாச்சு. பாப்பா வந்து நாங்கள் சாப்பாடெலாம் கொண்டு போய் போட்டு வச்சேன் சாப்பிட்றதுக்கு. பாப்பா என்னோடய சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அவளுக்கு என்னென்னா பெரிய பிளேட்டில் போட்டு சாப்பிடணும்னு ஆசை போல இருக்குது, எனக்கு அது தெரியல. சரி நீ சாப்பிட்ற எவ்வளோ நேரம் சாப்பிடுவியோ சாப்பிட்டுட்டு, ஏன்னா அவள் சாப்பிடவே மாட்டா, பால் தான் மேக்ஸிமம் குடிப்பா, ஸ்நாக்ஸ் தான். அவள் சாப்பிட்றத பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நீ சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ரசம் ஊற்றி வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டாச்சு. கையோடு எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிட்டு கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ்வு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் தான். அதுக்கப்புறம் தான் வந்து ரோஸ் மில்க் வந்து பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஏன்னா பிரியாணிக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து இந்த rose petals, dry rose petals வந்து வாங்கி வச்சுருந்தேன். அது சரி அப்படியே இருக்க பிரியாணிக்கு இதெல்லாம் வந்து போடாத, எனக்கு அவ்வளோ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தார். சரி அதை வேஸ்ட் பண்ண வேணாம், ரோஸ் மில்க் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். இது என்னென்னா நம்ம ரோஸ் பெட்டல்ஸை வந்து போட்டுட்டு நல்லா தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்துலேயே இந்த ரோஸ் பெட்டல்ஸ் மேலேயே ஊற்றிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அந்த ரோஸ் பெட்டல்ஸில் ட்ரைன் ஆன வாட்டரை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் இது பண்ணிவிட்டு அந்த ரோஸ் வாட்டருக்கு ஈக்குவலான வந்து சுகரை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். நம்ம ஊற்றிருக்கிற த அந்த ரோஸ் வாட்டரை வந்து பாதி அளவுக்கு அப்படியே வந்து கொதிச்சு கொதிச்சு சுண்டி போய் வரணும். அது வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி ஒன் மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கிறிஷும் வந்துட்டான் ஸ்கூல்லேருந்து. நான் ஈவினிங்கே வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், டின்னருக்கு வந்து வேணுங்கிறத ரெடி பண்ணிடலாம். ஏன்னா இப்பயே வந்து பருப்புலாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து அடை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரைச்ச உடனே ஊற்றுறத விட ஒரு டூ ஹவர்ஸ் வந்து புளிக்க வச்சு ஊற்றினோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு நடுவுலேயே போயிட்டு காஞ்ச வத்தெல்லாம் எட்டு வந்துடலான்னு போனோம். எங்களால் அந்த துணியிலேருந்து எடுக்கவே முடியல, அவ்வளோ நல்லா காஞ்சிருச்சு. சரின்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி நாளைக்கு ஒரு தடவை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்ன உடனே அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். பாலை வந்து நான் அதுக்குள்ளேயே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. இப்போ அந்த ரோஸ் சிரப்போட பாலை ஆட் பண்ணி வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவனுக்கு கொடுத்தோன்னே பயங்கர குஷி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் வந்து கடையில் வாங்குற மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தான். எனக்கு நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் அந்த ரோஸ் பெட்டல்ஸோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. It's okay தான். ஏன்னா வந்து இது நாமளே வந்து ரெடி பண்ணுறோம், இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லை. எல்லா ஃப்ளேவருமே அதிகமாக இருக்குது. எனக்கு ஸ்மெல் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்த மாதிரி இருந்துச்சு. இது நீங்களும் ரெடி பண்ணி ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா வந்து அடை தோசைக்கு வந்து வேணுங்கிற பனையார் தாளிப்போம் இல்லைங்களா, எண் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மாவோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம மாவை அரைக்கும் போதே வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இப்போ பத்தலைன்னா நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அடை தோசை வந்து ஒரு செவன் தேர்ட்டி பக்கமாக வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் கடலை சட்னி தான் வந்து அரைச்சேன். பாப்பா வந்து என்னையும் தூக்கு தூக்குன்னு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்தா. அவளையும் வச்சுட்டு ஒரு வழியாக வந்து டின்னர் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் ரெடி பண்ணிட்டு நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.